யோகி ராம் சுரத்குமார்.
யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார்.
ஓம் மாயி ஸ்ரீ மாயி ஜெய ஜெய மாயி கன்னியாகுமரி.
ஓம் மாயி ஸ்ரீ மாயி ஜெய ஜெய மாயி கன்னியாகுமரி.
பெருமானே, கருணையோடு மாயம்மா தேவியுடன்
பெருமானே, கருணையோடு மாயம்மா தேவியுடன் எழுந்தருளியதற்கு அனந்தகோடி நமஸ்காரம்.
எழுந்தருளியதற்கு அனந்தகோடி நமஸ்காரம். இத்திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து அருளும் பொருளும் பெற்று நோய் நொடியின்றி நோய் நீங்கி பல்லாண்டு வாழ அருள் புரிய அருள் புரிய அருள் செல்வம் பொருட்செல்வம் லட்சுமி கடாட்சம் குபேர சம்பத்து எல்லோருக்கும் கிடைக்க அருள் புரிய செய்து வருகின்ற தொழில் மேலும் வளர்ந்து சிறக்க அருள் புரிய குரு பக்தி குரு பக்தி குரு பக்தி ஞானம் வைராக்கியம்.
இத்திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து அருளும் பொருளும் பெற்று நோய் நொடியின்றி நோய் நீங்கி பல்லாண்டு வாழ அருள் புரிய வேண்டும், அருள் புரிய வேண்டும். அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், குபேர சம்பத்து எல்லோருக்கும் கிடைக்க அருள் புரிய வேண்டும். செய்து வருகின்ற தொழில் மென்மேலும் வளர்ந்து சிறக்க அருள் புரிய வேண்டும். குருபக்தி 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 ஞானம் வைராக்கியம்.
குரு பக்தி ஞானம் வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க அருள் புரிய பெருமானே, உங்களே நம்பி இருக்கின்ற திருக்குடும்பத்திற்கு இது எல்லோருக்கும் இதுதான் கடைசி பிறவி.
குருபக்தி ஞானம் வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க அருள் புரிய வேண்டும். பெருமானே, உங்களையே நம்பியிருக்கின்ற திருக்குடும்பத்தை எல்லோருக்கும் இதுதான் கடைசி பிறவி.
அடுத்தாப்புல ஒரு பிறவி இல்லை,
அடுத்தால் ஒரு பிறவியே இல்லை, லாஸ்ட் பிறவி.
லாஸ்ட் இந்த மாதிரி.
யாழும் மாதா பிதா.
ஓம் மாயி நமக.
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 அன்னை உந்தன் அடியினை பணி அடிமையா அன்னபூர்ணா உலக அன்னையே,
பூர்ணா உலக அன்னையே, உந்தன் அடியினை பணியும் அடிமையா
அன்னை உந்தன் அடி அன்னபூர்ணா
அன்னபூர்ணா உலக அன்னையே.
உன்னையே
நம்பி இந்த உலகினில் வாழுகின்றோம். உன்னையே மாயம்மா தந்தருள் தரிசனம். அம்மையே மாயம்மா தந்தருள் தரிசனம். அன்னை உந்தன் அடியினை பணியும் அடிமையாம். அன்னபூர்ணா உலக அன்னையே. சரணம் சரணம் உந்தன் திருவடி சரணம். மெஞ்ஞானம் போற்றும் அம்பிகையே சரணம். தருணம் வாய்த்தது உன் திருவடி தொழவே. நம் வாய்த்தது உன் திருவடி தொழவே. அம்மையே மாயம்மா தந்தருள் தரிசனம். அம் உந்தன் அடியினை பணியும் அடிமையாம். அன்னபூர்ணா உலக அன்னையே.